பெற்றோர்கள் வந்து பள்ளிக்கு, அதுவும் அரசு பள்ளிக்கு மிகவும் முக்கியமான ஒரு அங்கம். மாணவர்களின் கல்வி நலனில் மாணவர்களையும் ஆசிரியர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு பாலமாக இருப்பது பெற்றோர்கள் தான். இன்று இங்கு கடலூர் மாவட்டத்தில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் எனும் தலைப்பில் ஒரு பெரிய மாநாடு நமது தமிழக முதல்வர் ஐயா அவர்களின் முன்னிலையில் நடைபெறுகிறது. இம்மாநாடு மாணவர்களுடனும் பெற்றோர்களுடனும் பள்ளியினையும் பள்ளி கல்வித்துறையினையும் இணைக்கும் ஒரு பெரும் பாலமாக அமையும் என்று நாங்கள் அனைவரும் நம்புகிறோம்.
ஒரு முதலமைச்சர் பிள்ளைகளுக்கான அந்த சீரை கையில சுமந்துட்டு வந்தாருன்னு பாத்தீங்களா, அது வரலாறே பாராட்டக்கூடிய ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று இன்றைக்கு பல்வேறு திட்டத்தின் மூலமாக நாங்கள் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். சமீபமாக நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அது ஏதோ வெறும் மொழி வெறி என்று நினைக்காதீர்கள். இன்றைக்கு நம்முடைய மொழியை நாம் காக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய தமிழினத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தகுதி வாய்ந்த தமிழர்களும் இன்றைக்கு அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எங்களை தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை.
தம்பி anbilmahesh poyyamozhi பொறுப்பு வகிக்கக்கூடிய காலம் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையுடைய பொற்காலம் அப்படின்னு போற்றத்தக்க வகையில் அவர் செயல்பட்டு வருகிறார். பாரத சாரண சாரணியர் இயக்கத்தினுடைய வைர விழாவை இந்தியாவே வியக்கக்கூடிய வகையில நடத்தி காட்டினார். அந்த விழாவில நான் பேசும்போது சொன்னேன், அன்பில் மகேஷனுடைய வளர்ச்சியை பார்க்கிறப்போ அவருடைய அப்பா என் ஆருயிர் நண்பன் anbil poyyamozhi இல்லையே என்கிற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பொய்யாமொழியிடத்திலிருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு நான் சொன்னேன். அந்த மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய விழாவா இந்த விழா அமைஞ்சிருக்கு.
பெற்றோரை கொண்டாடக்கூடிய என்ற நிகழ்ச்சி பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்குமான நல்லுறவை உண்டாக்குவதற்கான தொடங்கப்பட்டது. பெற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு பிள்ளைகள் மேல அக்கறை இருக்கிறதோ அதே அளவு அக்கறை இந்த அரசுக்கும் இருக்குன்னு நிரூபிக்கிற வகையில இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம். இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும். பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக இன்னைக்கு நாங்க கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் karunanithi ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான். நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல, இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல. அதை யாரு விரும்புறாங்களோ அவங்க இந்திய பிரச்சார சபாவில போய் அல்லது கேவி பள்ளியிலோ இல்ல வேற வகையிலோ படிக்கிறத தமிழ்நாடு ஒருபோதும் தடுத்ததில்லை, தடுக்க போவதும் இல்லை. ஆனா இந்திய எங்க மேல திணிக்க நினைக்காதீங்க. திணிக்க நினைச்சா தமிழர் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதை தமிழ்நாடு காட்டிவிடும்.